ஈரானுடைய மேப்பை தான் நீங்கள் பார்க்குறீங்க ஈரானுடைய தஹரான் இந்த இடத்துல இருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது தான் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் ஒன்று ஃபோர்டோ இங்கே இருக்கிறது இந்த ஃபோர்டோ மேலே இதுதான் மெயின் முக்கியமான அணுசக்தி நிலையமாக இருக்கிறது அடுத்ததாக நட்டான்ஸ் இருக்கிறது நட்டான்ஸ் மேலேயும் இன்றைக்கு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க ஒரு பக்கம் ஈரான்னா மறுபக்கமாக குவைத்து பஹ்ரேனு அதே போன்று சவுதி அரேபியா யூஏஇ கத்தார் எல்லா அரபு நாடும் அங்கே தான் இருக்குது எனவே இது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்குவதற்கு வாய்ப்புகள்

ஹூதிகள் வெயிட் பண்ணி தெரியுது அதே போன்ற ஹெஸ்புல்லாக்கள் அதே கருத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கலாம் சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு காலையிலேயே வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரேக்கிங் செய்தி தான் நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான வார் ஆரம்பிக்கப்பட்டு ஒன்பதாவது நாளை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா இந்த யுத்தத்தில் நுழையுமா நுழையாதா என்கிற கேள்விகள் தொடர்ந்து எழுந்து வந்திருந்தது நம்முடைய இரவு வீடியோவிலையும் அமெரிக்கா உள்ளே வரவும் கூடும் வராமல் இருக்கவும் கூடும் என்கிற விதமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதையும் நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம் அந்த வகையில் இன்றைக்கு அதிகாலையிலேயே அமெரிக்காவினுடைய இராணுவம் ஈரானுடைய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அதில் குறிப்பாக நீங்கள் இங்கே பார்க்கலாம் ஈரானுடைய மேப்பை தான் நீங்கள் பார்க்குறீங்க ஈரானுடைய தஹரான் இந்த இடத்துல இருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது தான் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் ஒன்று ஃபோர்டோ இங்கே இருக்கிறது இந்த ஃபோர்டோ மேலே இதுதான் மெயின் முக்கியமான அணுசக்தி நிலையமாக இருக்கிறது அடுத்ததாக நட்டான்ஸ் இருக்கிறது நட்டான்ஸ் மேலையும் இன்றைக்கு அட்டாக் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க அடுத்ததாக இருக்கக்கூடிய டெக்னாலஜி சென்டர் மேலையும் இன்னைக்கு அட்டாக் இப்படி மூன்று தாக்குதல்களை ஒரே நேரத்தில் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் இதற்காக பி பிப்டி டூ என்கிற வகையான அவர்களுடைய அதிவேக குண்டு தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்களும் உலகின் நம்பர் ஒன் குண்டும் இதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது காரணம் என்னன்னா இந்த இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையத்தை அட்டாக் அறுபது மீட்டருக்கு மேலே போக வேண்டிய ஒரு நிலை இருந்தது பூமிக்கு அடியில் மீட்டருக்கு அடியில் தான் அவங்க சுத்திகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய யுரேனியத்தை இரான் செறிவூட்டி வைத்திருக்கிறது என்று நம்பப்படுகிறது எனவே உலகத்தில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் குண்டு தாக்குதல் விமானம் பி ஃபிஃப்டி டூ மூலமாக போடப்படக்கூடிய பி ஃபிஃப்டி டூ வகையான குண்டுகளை பொறுத்தவரையில் அவை அறுபது மீட்டருக்கு கீழ் போய் தாக்குதல் நடத்த முடியாது உள்ளதான் தாக்குதல் நடத்த முடியும் குறிப்பாக இந்த தாக்குதல்களுக்கு பிறகு பெரிய சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர்களை ஆதாரம் காட்டி இன்றைக்கு செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது அது மட்டுமல்லாமல்டைய மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் இன்றைக்கு வரக்கூடிய செய்திகள் தெரிவித்து செய்திகள் பிறகு மேலதிக செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏன்னா அணு ஆராய்ச்சி நிலையம் அணு சக்தி நிலையம் தான் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது எனவே தாக்கப்பட்ட குண்டின் அளவை கொண்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய விபரீதத்தின் அளவை கொண்டு உடனடியாக ரிசல்ட் வராது தாமதமாகியும் ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இப்படியான நேரத்தில் ஈரான்

விட போட்டோ மீதான இந்த தாக்குதல்களில் நிறைய கதிர்வீச்சுகள் வெளியாகலாம் நிறைய பொதுமக்கள் மரணிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பப்படுகிறது அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டால் அருகில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் நிறைய அரபு நாடுகள் இருக்கிறது நமக்கு தெரியும் ஒரு பக்கம் ஈரான் மறுபக்கமாக குவைத்து பஹ்ரைனு அதே போன்று சவுதி அரேபியா யூஏஇ கத்தார் எல்லா அரபு நாடும் அங்கே தான் இருக்குது எனவே இது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ஆனால் இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் அமெரிக்கா தாக்குதலை நடத்தி இருப்பார்கள்

டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய உரை இன்றைக்கு முழுவதுமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அந்த உரையில் அவர் சொல்லக்கூடிய செய்திகளை சுருக்கமாக நம்ம இங்க விவரிக்கிறோம் காரணம் என்ன சொன்னால் அவர் என்ன முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் குறிப்பாக ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்த டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய இந்த உரையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகள் என்னென்னு சொன்னா சிறிது நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய ராணுவம் இரானில் இருக்கக்கூடிய மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களான ஃபோர்டோ நடான்ஸ் இஸ்பஹான் மீது துல்லியமான தாக்குதல்களை நாங்கள்

இருக்கக்கூடிய ஈரானால் முன்வைக்கப்படுகிற அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது அவர் என்ன சொல்றாருனா உலகத்தில் நம்பர் ஒன் பயங்கரவாத நாடு ஈரான் அவங்க இந்த அணுசக்தி திறனை உண்டாக்குறத நிறுத்துறது தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இரவு தாக்குதல்கள் ஒரு அற்புதமான ராணுவ வெற்றி என்று நான் உலகுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் ரொம்ப அற்புதமான வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஈரானுடைய முக்கியமான அணுசக்தி செறிவூட்டல் நிலையங்கள் முற்றிலுமாக அணு அளிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறாரு உண்மையிலே அவர் சொல்ற விதமாக முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவுக்கும் கதிர்வீச்சுகள் வெளியாக ஆரம்பித்திருக்கும் என்பதையும் நம்ம மனதில் கொள்ள வேண்டியிருக்கிறது மத்திய கிழக்கினுடைய மிரட்டலாக இருக்கக்கூடிய ஈரான் இப்போது சமாதானத்திற்கு வர வேண்டும் அவர்கள் சமாதானத்திற்கு வராவிட்டால் எதிர்கால தாக்குதல்கள் மிகப்பெரியதாகவும் ரொம்ப ரொம்ப எளிதானதாகவும் இருக்க போகிறது என்று மிரட்டல் விடுத்திருக்கிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் நாற்பது ஆண்டுகளாக ஈரான் அமெரிக்காவுக்கும் மரணம் ஏற்படும் இஸ்ரேலுக்கு மரணம் ஏற்படும் என்று எச்சரித்து கொண்டே இருந்தது அவர்கள் எங்களுடைய மக்களை கொன்று வருகிறார்கள் நாங்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை இரான் மூலமாக இழந்திருக்கிறோம் என்று இரான் தான் அமெரிக்க மக்களை கொல்வதாக அவர் ஒரு குற்றச்சாட்டம் முன்வைக்கிறார் இவ்வளவு காலமா எந்த அமெரிக்க அதிபரும் இப்படி ஒரு குற்றச்சாட்டம் முன்வைச்சதில்ல ஆனா இன்னைக்கு அவர் முன் வைக்கிறதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் அடுத்ததாக அவர் என்ன சொல்றாரு என்று மத்திய கிழக்கு அதே போன்று சர்வதேச உலகத்தில் ஈரானுடைய வெறுப்பு காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் நேரடியாக விளைவு

விட மாட்டேன் என்று நீண்ட காலத்துக்கு முன்பதாகவே நான் முடிவு செய்து விட்டேன் இது தொடராது அப்படின்னு சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாஹுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறாரு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாஹுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறவர் இதுவரைக்கும் எந்த அணியும் பணியாற்றாத வகையில் நாங்களும் இஸ்ரேலும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்கிறவர் இஸ்ரேலிய ராணுவம் செய்த அற்புதமான பணிக்காக நான் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் மிக முக்கியமாக இன்றைக்கு இரவு நடைபெற்ற இந்த அற்புதமான தாக்குதல்கள் அதிலே விமானங்களை இயக்கியவர்கள் சிறந்த அமெரிக்கர்களாகவும் சிறந்த தேசபக்தர்களாகவும் நான் அவர்களை பார்க்கிறேன் அமெரிக்கன் போர்சஸ் தான் நேரடியாக அட்டாக் பண்ணினாங்க உலகம் பல தசாப்தங்களாக கண்டிராத ஒரு நடவடிக்கையில் அனைத்து அமெரிக்க ராணுவத்தையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன் உலகத்தில் இதுவரைக்கும் இப்படி ஒன்று நடந்தில்லை முதல் தடவையாக இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு கூட்டுப்படை தலைவர்களுடைய தலைவரான ஜெனரல் டான்

நாட்களில் நாம் கண்டதை விட ஈரானுக்கு இனி அமைதி ஏற்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம் இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய சோகம் ஏற்படும் அப்படிங்கிறாரு இதோட ஈரான் நிறுத்தணும் இல்லைன்னா நாங்கள் இதை விட கூடுதலான தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லிட்டு நினைவில் கொள்ளுங்கள் இன்னும் பல இலக்குகள் இருக்கின்றன இந்த மூணு மட்டும் இல்லை இன்னும் பல இலக்குகள் இருக்கிறது இன்றைக்கு இரவு மிகவும் கடினமான ஒரு இரவாக இருந்தது ஒருவேளை ஆபத்தான இரவாகவும் கூட அது இருந்தது என்று சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறவரே ஆனால் அமைதி விரைவாக வரவில்லை என்று சொன்னால் துல்லியமான வேகமான திறமையான மற்ற இலக்குகளையும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் அந்த இலக்குகள் பெரும்பாலானவற்றை சில நிமிடங்களிலேயே எங்களால் தாக்கி அளிக்க முடியும் இன்றிரவு நாங்கள் செய்ததை செய்திருக்கக்கூடியதை கூடியதை உலகில் எந்த இராணுவமும் செய்ய முடியாது என்று சொல்லக்கூடியவர் என்ன கேட்டால் நாளைய தினம் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸ் ஒரு செய்தியாளர் சந்திப்பை பென்டனின்

முழுமையான ஒருங்கிணைப்பு இருந்ததாக சொல்லி இருக்கிறார் அது ஆரம்பத்திலிருந்து எல்லாருக்கும் தெரியும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லை அமெரிக்கா சொன்னாலும் அமெரிக்காவினுடைய ஒருங்கிணைப்பில் தான் இதெல்லாம் நடக்குதுன்னு உலகத்துக்கே தெரியும் அதை இன்னைக்கு அவர் ஓப்பனாக சொல்றாரு அதை தாண்டி ஒரு வாரத்துக்கு முன்பதாக இஸ்ரேல் முதன் முதலாக ஈரான் மீது தாக்குதல்களை தொடர்ந்தது இப்படி தொடரும்போதே எங்களுக்கு ஒத்துழைப்பாக அமெரிக்கா இருந்தது என்பதை வெளிப்படையாக சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாரு கேட்டால் ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களை அழிப்பதாக நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறேன் என்கிறார் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்கா ஈரானுடைய மூன்று அணுசக்தி நிலையங்களை தாக்கியிருக்கிறது போட்டோ நடான்ஸ் இஸ்வகான் இந்த மூன்று இடங்களையும் தாக்கியதன் மூலமாக அமெரிக்க இராணுவமும் இஸ்ரேலுடைய ராணுவமும் மொசாதும் ஈரானுடைய அணுசக்தி திட்டங்களின் மீதான தாக்குதல்களில் அதி தீவிரத்துடன் பணியாற்றி இருக்கிறது என்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த மூன்று இடங்களும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரும் அச்சுறுத்தலாக இருந்தது உலகத்தின் அமைதியை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடியதாக இருந்தது தான் நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கோம் இருக்கிறோம் அப்படிங்கிறாரு அதை தாண்டி இன்றைக்கு இரான் மீதான தாக்குதல்களை குறித்து ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை வெளியாக இருக்கு அதில் அவர் என்ன சொல்றாருன்னா இரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறாரு ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் ஆபத்தான யுத்த மீறல் அப்படிங்கிறாரு இது அடுத்தடுத்த யுத்தங்களை அதிகமாக கொண்டு வந்துடும் தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டோனியோ குட்ரஸ் என்ன சொல்றாருன்னா மத்திய கிழக்கில் மோதல்கள் விரைவில் கட்டுப்பாட்டை

இது கட்டுப்பாட்டை மீறுகிற நேரத்தில் பொதுமக்கள் அதே நேரத்தில் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய பலரும் பேரழிவுக்கு சிக்க வேண்டி வரும் ஏன்னா ஈரான் திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால் அமெரிக்காவும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஈரான் எங்கே அடிப்பாங்கன்னா மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸுகளுக்கு அடிப்பாங்க இப்படி எல்லா நாடுகளுமே ரொம்ப உச்சமாக பாதிக்கப்படும் என்று சொல்கிறார் அண்டோனியோ குட்டரஸ் அதை தாண்டி ஈரான் என்ன சொல்கிறது என்று பார்த்தீங்கன்னா ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி இன்றைக்கு உடனடியாக தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் அதில் என்ன சொல்கிறாருன்னா மூடத்தனமான அமெரிக்க தாக்குதல்கள் நிரந்தர விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார் இது சாதாரண விளைவுகளை உண்டாக்காது நிரந்தரமான விளைவுகளைத்தான் உண்டாக்கப் போகிறது வாஷிங்டன் சர்வதேச சட்டத்தை மீறி இருக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறார் அப்பாஸ் அராக்சி ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுடைய நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடிய அமெரிக்கா ஈரானுடைய அமைதியான அணுசக்தி நிலையங்களை தாக்குவதன் மூலமாக ஐநாவினுடைய சாசனம் சர்வதேச சட்டம் அணு ஆயுத பரவல் தடை சட்டங்கள் அனைத்தையும் கடுமையாக மீறி இருக்கிறது இன்றைக்கு காலையில் இடம் பெற்ற இந்த மூர்க்கத்தனமான நிகழ்வுகள் நிரந்தரமான விளைவுகளை அமெரிக்காவுக்கு உண்டாக்க போகிறது இது மிகவும் ஆபத்தான சட்ட விரோத அதே நேரத்தில் குற்றவியல் நடத்தை குறித்து ஐநாவினுடைய ஒவ்வொரு உறுப்பினரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அடுத்து என்ன நடக்கப் போகுதுங்கிறது ஐநாவுடைய அனைத்து உறுப்பினர்களும் எச்சரிக்கையாக இருக்கணும் ஈரான் தன்னுடைய இறையாண்மை தன்னுடைய நலன் அதே நேரத்தில் தன்னுடைய மக்களை பாதுகாக்க அனைத்து விருப்பங்கள் குடும்பங்களையும் தூக்கி ஓரமாக வைத்திருக்கிறது எங்களுடைய எல்லா விருப்பத்தையும் ஓரமாக வச்சிருக்கிறோம் எங்கள் மக்களை பாதுகாப்போம் எங்களுடைய நலனை நாங்கள் பாதுகாப்போம் எங்களுடைய இறையாண்மையை நாங்கள் பாதுகாப்போம் எனவே எங்களுக்கு எந்த ரெட் லைனும் இனிமேல் இல்லை என்பதை அப்பாஸ் அராட்சி அவங்க தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறார் இதற்கு பதிலடி கொடுப்போம் என்பதை ஈரான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அதே நேரம் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில உடனடியாக கூட்டுங்க என்று ஈரான் சொல்லியிருக்கிறாங்க அதற்கான காரணம் என்னன்னா ஈரானுக்கு ஆதரவான சீனா அதே போன்று ரஷ்யா ஆகிய நாடுகள் செக்யூரிட்டி கவுன்சில் கவுன்சில் இருக்கிறாங்க ஐந்து நிரந்தர உறுப்பினர்களோடு பதினான்கு துணை நாடுகளுடைய உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய செக்யூரிட்டி கவுன்சில் கூட்டப்படும் அப்படி கூட்டப்படுவதற்கான காரணமே அவங்க ரஷ்யா சீனாவை வைத்து செக்யூரிட்டி கவுன்சில் எச்சரிக்கை விடுவதற்கான காரியமாகவும் இருக்கலாம் எது எப்படி போனாலும் ஈரான் தற்போது ராஜதந்திர ரீதியாக ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலையும் கூட்ட சொல்லி இருக்க காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது ஈரான் இதற்கு உச்சகட்ட பதிலடியை கொடுக்கும் அதனை அமெரிக்கா எதிர்பார்க்க வேண்டும் என்கிறது ஈரான் ஈரானுடைய

இன்றைக்கு காலையில் உடனடியாக அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் ஈரான் தலையசைத்தால் நாங்கள் அமெரிக்காவினுடைய இலக்குகளை தாக்குவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் அதனால் ஈரானுடைய பதில் போகிற வரைக்கும் ஹூதிகள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கிறது தெரியுது அதே போன்ற ஹெஸ்புல்லாக்கள் அதே கருத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கலாம் இதே நேரத்தில் கதாய்பு ஹெஸ்புல்லா என்கிற இராக்குக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு அதே கருத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கலாம் இப்படி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃப்ரொக்சிஸ் எல்லாருமே அமெரிக்காவினுடைய நிலையங்கள் மீது ஈரான் சொல்லிவிட்டால் அடுத்ததாக தாக்குதல்களை ஆரம்பித்து விடுவார்கள் என்கிற அச்சம் இருக்கக்கூடிய நிலையில எந்தெந்த இலக்குகளை எந்தெந்த நாட்டுக்குள்ள தாக்க போகிறாங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது எனவே இந்த இடத்துல பிராந்திய நாடுகள் என்பதை விட அவனுடைய தான் அட்டாக் பண்ண போறாங்க அப்படி அட்டாக் பண்ணுகிற நேரத்தில் அதற்கு பதிலடி என்கிற பேரில் அமெரிக்காவோ யாரோ பதிலடி தாக்குதல் நடத்தினால் அதிலே பாதிக்கப்படுவது பொதுமக்கள் என்பது எந்த மாற்று கடத்தும் கிடையாது ஈரான் என்பது ஒன்பது கோடிக்கு மேல் அதிகமான பொதுமக்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிற காரணத்தினால பொதுமக்களை இலக்கு வைத்தே இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறது அதை மீறித்தான் இஸ்ரேல்

കൊടുക്കാം கொள்ள முடியும் என்ன நடக்கிறது என்பது அடுத்தடுத்த நிகழ்வுகளை அனுமானிக்க முடியும் என்பது அமைதி திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள் யுத்தங்கள் அதிகரிக்க கூடாது என்று இந்த யுத்தங்கள் அதிகரிப்பதால் எந்த நலவும் யாருக்கும் கிடையாது நாம் அத்தனை பேரும் அமைதியானவர்களாக நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் அப்பாவிகளும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நடத்தப்படுகிற இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு அனைத்து நாடுகளும் நிம்மதியான வாழ தாழ்வை அனுபவிக்க வேண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும் இஸ்ரேலுடைய பயங்கரவாதம் நிறுத்தப்பட வேண்டும் அமெரிக்கா தொடுத்திருக்கக்கூடிய இந்த யுத்தங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற ஜனநாயக ரீதியிலான கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காகவும் ஜனநாயக ரீதியாக குரல் போமாக வாகிறது அலமதுல்லாஹி ரபில் ஆலமி